ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 2. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் 63. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு: கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். பொருளுரை: ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பின்வருமாறு நமக்கு வழிகாட்டியுள்ளார். பக்தி ரசாமிர்த சிந்து 1.2.258. கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்தவன் அனைத்து பொருள்களையும் இறைவனின் சேவையில் உபயோகப்படுத்த முடியும் என்பதை அறிவான். கிருஷ்ண உணர்வை பற்றிய அறிவு இல்லாதவர்கள் ஜட பொருள்களை தவிர்ப்பதற்கு செயற்கையாக முயற்சி செய்கின்றனர். அதன் விளைவாக பௌதிக பந்தத்திலிருந்து அவர்கள் முக்தி பெற விரும்பினாலும் துறவின் பக்குவ நிலையை அவர்கள் அடையவில்லை. அதே சமயம் கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தன் எல்லா பொருள்களையும் இறைவனின் தொண்டில் எப்படி உபயோகப்படுத்துவது என்பதை அறிவான். எனவே பௌதிக உணர்விற்கு அவன் பலியாகி விடுவதில்லை. உதாரணமாக அருவவாதியை பொறுத்தவரை இறைவன் பூரண உண்மை அருவமானவராக இருப்பதால் அவரால் உண்ண முடியாது. எனவே நல்ல உணவுப் பொருள்களை தவிர்க்க விரும்புகிறான் அருவவாதி. ஆனால் கிருஷ்ணரே எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய பரம ஆளுநர் என்பதையும் பக்தியுடன் அர்ப்பணம் செய்தால் அளிக்கப்படும் எல்லா உணவுப் பொருட்களையும் அவர் மகிழ்வுடன் உட்கொள்கிறார் என்பதையும் பக்தன் அறிவான். எனவே பகவானுக்கு நல்ல உணவுப் பொருட்களை படைத்த பின் அவரது மீதியை பிரசாதமாக பக்தன் ஏற்றுக்கொள்கிறான். இவ்விதமாக அனைத்தும் ஆன்மீகப்படுத்தப்படுவதால் வீழ்ச்சிக்கான அபாயம் இல்லை.
பக்தன் கிருஷ்ண உணர்வுடன் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்கிறான். பக்தன் அல்லாதவனோ அதை வெறும் ஜடப்பொருளாக எண்ணி ஒதுக்குகிறான். எனவே தனது செயற்கையான துறவினால் அருவவாதியால் வாழ்வை அனுபவிக்க முடிவதில்லை. இதன் காரணத்தால் ஒரு சிறு மனக்கிளர்ச்சியும் அவனை பௌதிக சூழலில் அடித்தளத்திற்கு ஆழ்த்தி விடுகின்றது. அத்தகு ஆத்மா முக்தியின் நிலை வரை உயர்ந்தாலும் கூட பக்தி தொண்டின் உதவி இல்லாததால் மீண்டும் வீழ்ச்சி அடைவதாக கூறப்படுகின்றது. பதம் 60. மொழிபெயர்ப்பு. எல்லா விதமான விருப்பு வெறுப்புகளிலிருந்தும் விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்களை கட்டுப்படுத்துபவன் கடவுளின் முழு கருணையை அடைய முடியும். பொருளுரை. ஒருவன் சில செயற்கையான வழிமுறைகளின் மூலம் புலன்களை பலவந்தமாக கட்டுப்படுத்தினாலும் பகவானின் திவ்யமான தொண்டில் புலன்களை ஈடுபடுத்தாதவரை வீழ்ச்சி அடைவதற்கு எல்லா வாய்ப்புகளும் உண்டு என்பது ஏற்கனவே விளக்கப்பட்டது. பூரண கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் புலன்களின் நிலையில் இருப்பது போல தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் காரணத்தால் புலனுகர்வு செயல்களில் அவனுக்கு பற்றில்லை. கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரது திருப்தியை மட்டுமே கருத்தில் கொள்கிறான், வேறு எதையும் கருத்தில் கொள்வதில்லை. எனவே அவன் எல்லா விருப்பு வெறுப்புகளுக்கும் அப்பாற்பட்டவன். விரும்பத்தகாத செயல் என்று கருதப்படும் எந்த செயலையும் கிருஷ்ணர் விருப்பப்பட்டால் பக்தனால் அதை செய்ய முடியும். மேலும் தனது சொந்த திருப்திக்கு விரும்பத்தக்க செயல் என்று கருதப்படும் செயலை கூட கிருஷ்ணர் விரும்பாவிடில் அவன் செய்ய மாட்டான். எனவே கிருஷ்ணரின் வழிகாட்டலின் படி மட்டும் நடப்பதால் செயல்படுவதும் செயல்படாமல் இருப்பதும் அவனது கட்டுப்பாட்டில் உள்ளது. பகவானின் காரணமற்ற கருணையே இத்தகு உணர்விற்கு காரணமாகும். புலன் நுகர்ச்சியில் பற்று கொண்டுள்ள போதும் பக்தனால் இக்கருணையை பெற முடியும். பதம் 65. மொழிபெயர்ப்பு. இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் திருப்தியுற்றவனுக்கு ஜட உலகின் மூவகை துன்பங்களால் பாதிப்பு ஏற்படுவதில்லை. இத்தகைய திருப்தியுற்ற உணர்வில் அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. பதம் 66.
மொழிபெயர்ப்பு. பரமனுடன் அல்லது கிருஷ்ண உணர்வின் மூலமாக தொடர்பு கொள்ளாமல் திவ்யமான அறிவையோ கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது. இவையின்றி அமைதிக்கு வழியில்லை. அமைதி இல்லாவிடில் ஆனந்தம் எவ்வாறு உண்டாகும்? பொருளுரை. ஒருவன் கிருஷ்ண உணர்வில் இல்லாவிடில் அவன் அமைதி அடைய முடியாது. கிருஷ்ணரே எல்லா யாகங்களாலும் தவங்களாலும் வரும் நற்பயனை அனுபவிப்பவர். அவரே எல்லா அகிலங்களுக்கும் உரிமையாளர். அவரே எல்லா ஜீவாத்மாக்களின் உண்மை நண்பர் என்பதை புரிந்து கொண்டால் மட்டுமே ஒருவனால் உண்மையான அமைதியை அடைய முடியும் என்பது 5ஆம் அத்தியாயத்தில் 5.29 உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே ஒருவன் கிருஷ்ண உணர்வில் இல்லாவிடில் அவனது மனதில் இறுதியான குறிக்கோள் எதுவும் இருக்க முடியாது. இறுதி நோக்கத்தை அறியாததால் தான் குழப்பம் ஏற்படுகின்றது. கிருஷ்ணரே அனுபவிப்பாளர், உரிமையாளர், அனைவருக்கும் அனைத்திற்கும் நண்பர் என்பதை உறுதியாக அறிந்தவனின் மனம் நிலை பெற்று அமைதியை கொடுக்கின்றது. எனவே ஒருவன் அமைதியையும் ஆன்மீக முன்னேற்றமும் அடைந்திருப்பதாக காட்டிக்கொண்டாலும் கிருஷ்ணருடன் உறவு இல்லையெனில் அவன் அமைதியின்றி எப்போதும் துயரத்திலேயே இருப்பான் என்பது நிச்சயமே. கிருஷ்ணருடன் உறவு கொள்வதால் மட்டுமே அடையக்கூடிய அமைதியான நிலையே கிருஷ்ண பக்தியின் தோற்றமாகும். பதம் 67. மொழிபெயர்ப்பு. நீரின் மீதுள்ள படகை கடுங்காற்று அடித்துச் செல்வது போல அலைபாயும் புலன்களின் ஏதேனும் ஒன்றின் மீது மனம் ஈர்க்கப்பட்டு விட்டால் அந்த ஒரே ஒரு புலன் கூட மனிதனின் அறிவை இழுத்துச் சென்றுவிடும். பொருளுரை. இறைவனின் தொண்டில் எல்லா புலன்களும் ஈடுபடுத்தப்படாவிடில் புலனின்பத்தில் ஈடுபட்டிருக்கும் ஒரே ஒரு புலன் கூட தெய்வீக முன்னேற்றின் பாதையிலிருந்து பக்தனை விலக்கக்கூடும். மன்னர் அம்பரீஷியின் வாழ்வில் விளக்கப்பட்டுள்ளது போல எல்லா புலன்களும் கிருஷ்ண பக்தியில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். ஏனெனில் மனதை கட்டுப்படுத்த இதுவே சரியான வழிமுறையாகும். பதம் 68. மொழிபெயர்ப்பு. எனவே பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, எவனுடைய புலன்கள் புலனுகர்ச்சி பொருள்களிலிருந்து முற்றுமாக விலக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடையவன் ஆகின்றான். பொருளுரை.
அனைத்து புலன்களையும் பகவானுடைய அன்பு தொண்டில் ஈடுபடுத்துவதன் அல்லது கிருஷ்ண உணர்வின் மூலமாக மட்டுமே புலனின்பத்திற்கான உந்துதல்களை ஒருவனால் கட்டுப்படுத்த முடியும். எதிரிகளை உயர்ந்த சக்தியை கொண்டு வெற்றி கொள்வதைப் போல புலன்களையும் வெற்றி கொள்ள வேண்டும். ஆனால் மனித முயற்சியால் அல்ல, மாறாக புலன்களை இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துவதன் மூலமாக கிருஷ்ண உணர்வால் மட்டுமே ஒருவனது அறிவு உண்மையில் நிலை பெறுகிறது என்பதையும், இக்கலையை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பயிற்சி செய்ய வேண்டும் என்பதையும் எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் முக்திக்கு தகுந்தவன் அல்லது சாதகன் என்று அழைக்கப்படுகிறான். பதம் 69. மொழிபெயர்ப்பு. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அது ஆய்வறிவு கொண்ட முனிவனுக்கு இரவாகின்றது. பொருளுரை. இருவிதமான அறிஞர்கள் உள்ளனர். ஒரு வகை அறிஞர் புலனுகர்ச்சிக்கான லௌகிக செயல்களில் அறிவு பெற்றவர். மற்றவரோ தன்னுணர்வை வளர்ப்பதில் ஆர்வமுடன் இருப்பவர். சிந்தனையுடைய மனிதரின் அல்லது ஆய்ந்தறிவு முனிவரின் செயல்கள் ஜடத்தில் ஆழ்ந்திருக்கும் மனிதர்களுக்கு இரவாகும். தன்னுணர்வை பற்றிய அறியாமையினால் அத்தகு இரவில் பௌதிகவாதிகள் உறங்கிக் கிடக்கின்றனர். ஆய்ந்து அறியும் முனிவர் பௌதிகவாதிகளின் இரவில் விழிப்புடன் இருக்கிறார். ஆன்மீக பண்பாட்டின் படிப்படியான முன்னேற்றத்தால் அம்முனிவர் திவ்யமான ஆனந்தத்தை அடைகிறார். ஆனால் தன்னுணர்வு விஷயங்களில் உறங்கிக் கொண்டுள்ள பௌதிகவாதியோ புலனின்பத்தை பற்றிய பற்பல கனவுகளுடன் சில சமயம் மகிழ்ச்சியையும் சில சமயம் துயரத்தையும் தனது உறக்க நிலையில் உணர்கிறான். ஆய்ந்து அறியும் முனிவர் இத்தகு பௌதிக இன்பத் துன்பங்களில் ஒருபோதும் பாதிப்பு அடைவதில்லை. ஜடவிளைவுகளால் பாதிக்கப்படாமல் தன்னுணர்விற்கான தனது செயல்முறைகளில் முன்னேறுகிறார். பதம் 70. மொழிபெயர்ப்பு. நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். அத்தகு ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புவனும் அல்ல. பொருளுரை.
பெரும் கடலில் எப்பொழுதும் நீர் நிரம்பியிருந்தாலும் மழைக்காலத்தில் குறிப்பாக மென்மேலும் நீரால் நிரப்புகின்றது. ஆயினும் கடல் எப்போதும் போல நிலையாக உள்ளது. கிளர்ச்சி அடைவதோ தனது கரையை தாண்டுவதோ இல்லை. கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவனின் விஷயத்திலும் இஃது உண்மையாகிறது. ஜட உடல் இருக்கும் வரை புலனுகர்ச்சிக்கான ஆசைகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். தனது பூரண நிலையால் பக்தன் இத்தகைய ஆசைகளால் பாதிக்கப்படுவதில்லை. கிருஷ்ண பக்தனுக்கு எதுவும் தேவையில்லை. ஏனெனில் அவனது எல்லா பௌதிக தேவைகளையும் இறைவனே பூர்த்தி செய்கிறார். எனவே அவன் தன்னில் முழுமையுடைய கடலை போன்றவன். கடலில் நதிகள் பாய்வது போல அவனிடமும் ஆசைகள் வரலாம். ஆனால் புலனுகர்ச்சிக்கான ஆசைகளால் சற்றும் கிளர்ச்சி அடையாமல் அவன் தனது செயல்களில் உறுதி கொண்டுள்ளான். இதுவே கிருஷ்ண உணர்வில் உள்ளவனுக்கான சான்றாகும். ஆசைகள் இருக்கும் போதிலும் பௌதிக புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பத்தையும் அவன் இழந்துள்ளான். இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் திருப்தியுற்று இருப்பதால் கடலைப் போன்று நிலையாக இருந்து அவனால் அமைதியை முழுமையாக அனுபவிக்க முடிகின்றது. முக்தியை விரும்புவோர் உட்பட அல்லது பௌதிக வெற்றியை பற்றி என்ன சொல்வது? முக்தியை விரும்புவோர் உட்பட மற்ற அனைவருமே ஒருபோதும் அமைதியை அடைவதில்லை. பலன்களை விரும்பி செயலாற்றுவோர், முக்தியை விரும்புவோர், சித்திகளை விரும்புவோர் என எல்லோருமே திருப்தி அடையாத ஆசைகளினால் மகிழ்ச்சியின்றி உள்ளனர். ஆனால் கிருஷ்ண பக்தனோ இறைவனின் தொண்டில் மகிழ்ச்சியாக உள்ளான். அவனிடம் நிறைவேற்றிக் கொள்வதற்கென்று எவ்வித ஆசையும் இல்லை. பந்தமாக கருதப்படும் பௌதிக உலகிலிருந்து முக்தி பெறுவதற்கும் அவன் ஆசைப்படுவதில்லை. எந்த பௌதிக ஆசையும் இல்லாததால் கிருஷ்ண பக்தர்கள் அமைதியின் பக்குவ நிலையில் உள்ளனர். பதம் 71. மொழிபெயர்ப்பு. புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும் ஆசைகள் இல்லாதவனும் உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளை துறந்திருப்பவனும் அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மை அமைதியை அடைய முடியும். பொருளுரை. விருப்பங்களை துறப்பது என்றால் புலனுகர்ச்சிக்காக எதையும் விரும்பாமல் இருப்பது என்று பொருள். வேறு விதமாக கூறினால் கிருஷ்ண உணர்வை அடைவதற்கான விருப்பமே விருப்பமற்ற நிலையாகும். இந்த ஜட உடலே தான் என்று தவறாக கருதாமல், இவ்வுலகில் எந்த பொருளுக்கும் தவறான உரிமை கொண்டாடாமல் தன்னை கிருஷ்ணரின் நித்திய தொண்டனாக உணர்ந்து கொள்வதே கிருஷ்ண உணர்வின் பக்குவமான நிலையாகும். இவ்வாறு பக்குவமாக நிலை பெற்றவன் கிருஷ்ணரே அனைத்திற்கும் உரிமையாளர் என்றும் அனைத்தையும் அவரது திருப்திக்காக உபயோகப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அறிவான். அர்ஜுனன் தனது சுய புலனுணர்ச்சிக்காக போரிட மறுத்தான். ஆனால் பூரண கிருஷ்ண உணர்வை அடைந்த போது அவன் போரிட வேண்டும் என்பதை கிருஷ்ணர் விரும்பியதால் போரில் ஈடுபட்டான். தனக்காக போரிடுவதற்கு அவனுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கிருஷ்ணருக்காக என்பதால் தனது முழு திறமையையும் உபயோகித்து போர் புரிந்தான். கிருஷ்ணரை திருப்திப்படுத்த விரும்புவதே உண்மையில் ஆசைகளற்ற நிலையாகும். ஆசைகளை செயற்கையாக அளிக்க முயல்வது ஆசையற்ற நிலையாகாது. விருப்பங்களும் அறிவும் என்று இருக்க ஜீவனால் முடியாது. ஆனால் அந்த ஆசைகளின் தன்மையை மட்டும் மாற்ற வேண்டும். பௌதிகத்தில் பற்று இல்லாமல் திகழ்பவன் எல்லாம் கிருஷ்ணருக்கு சொந்தமானவை என்பதை அறிந்து எதன் மீதும் தவறாக உரிமை கொண்டாட மாட்டான். இந்த திவ்யமான ஞானம் தன்னுணர்வை அடிப்படையாக கொண்டது. அதாவது ஒவ்வொரு உயிர்வாளியின் ஆன்மீக அடையாளம் கிருஷ்ணரின் நித்திய அம்சம் என்றும், உயிர்வாளியின் நித்தியமான நிலை ஒருபோதும் கிருஷ்ணருக்கு சமமானதோ உயர்ந்ததோ அல்ல என்றும் நன்றாக அறிந்திருப்பதாகும். கிருஷ்ண உணர்வை இவ்வாறு புரிந்து கொள்வதே உண்மையான அமைதிக்கு அடிப்படையாகும். பதம் 72. மொழிபெயர்ப்பு. இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பமடைவதில்லை. இந்த நிலையை தனது மரணத் தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்கு நுழைகிறான். பொருளுரை: தெய்வீக வாழ்வான கிருஷ்ண உணர்வினை ஒருவன் ஒரே கணத்திலும் அடையலாம். லட்சக்கணக்கான பிறவிகளுக்கு பின்னும் கூட அடையாமல் இருக்கலாம். உண்மையை அறிந்து ஏற்றுக்கொள்வதை பொறுத்ததே அது. கட்வாங்க மன்னர் தனது மரணத்திற்கு சில வினாடிகளுக்கு முன் கிருஷ்ணரிடம் சரணடைந்ததன் விளைவாக இந்நிலையை அடைந்தார். நிர்வாணா என்றால் பௌதிக வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாகும். புத்த மத தத்துவங்களின்படி பௌதிக வாழ்க்கை முடிவுற்ற பின்னர் சூன்யம் மட்டுமே உள்ளது என்கின்றனர். ஆனால் பகவத்கீதையோ வேறு விதமாக கூறுகின்றது. இப்பௌதிக வாழ்க்கை முடிவுற்ற பின்புதான் உண்மையான வாழ்வு தொடங்குகிறது. பௌதிகவாதியை பொறுத்தவரை இந்த பௌதிக வாழ்வை முடித்தாக வேண்டும் என்பதை அறிவது போதுமானதாகும். ஆனால் ஆன்மீகமாக முன்னேற்றமடைந்தவருக்கோ இவ்வாழ்விற்கு பின் வேறொரு உயர் வாழ்வு உண்டு. இவ்வாழ்வை முடிக்கும் முன்னையே கூட அதிர்ஷ்டவசமாக ஒருவன் கிருஷ்ண உணர்வை அடைந்து விட்டால் உடனே அவன் இப்பிரம்ம நிர்வாண நிலையை அடைந்து விடுகிறான். இறைவனின் திருநாட்டிற்கும் அவரது பக்தி தொண்டிற்கும் வேறுபாடு கிடையாது. இவை இரண்டுமே பூரண தளத்தில் இருப்பதால் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுவது என்றாலே அவரது திருநாட்டை அடைந்து வாழ்வது போலத்தான். ஜட உலகின் செயல்கள் புலனுகர்ச்சிக்கானவை. ஆனால் ஆன்மீக உலகின் செயல்களோ கிருஷ்ண உணர்வு செயல்களாகும். கிருஷ்ண உணர்வை அடைதல் இவ்வுலக வாழ்விலேயே உடனடியாக பிரம்மனை அடைவதாகும். எனவே கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றிருப்பவன் ஏற்கனவே இறைவனின் திருநாட்டை அடைந்தவன் ஆவான். பிரம்மன் ஜடத்திற்கு நேர்மாறானதாகும். எனவே இப்பிரம்மி ஸ்திதி என்றால் ஜட செயல்களின் தளத்தில் அல்ல என்று பொருள். இறைவனுக்கான பக்தி தொண்டு முக்தி பெற்ற நிலையாக பகவத்கீதையில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஷாகுணான் சமித்யதான் இப்ரஹ்மா பூயயா கல்பத்தே. எனவே பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவது இப்ரஹ்மி ஸ்திதி எனப்படுவதாகும். ஸ்ரீல பக்திவினோத தாக்கூர் பகவத்கீதையின் இந்த இரண்டாவது அத்தியாயத்தினை மொத்த பகவத்கீதையின் சுருக்கமாக வர்ணித்துள்ளார். பகவத்கீதையில் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் ஆகிய விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன. இரண்டாவது அத்தியாயத்தில் கர்மயோகமும் ஞான யோகமும் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளன. பக்தி யோகத்தை பற்றிய சிறு குறிப்பும் தரப்பட்டுள்ளது. எனவே இது முழு கீதையின் சுருக்கமாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் கீதையின் உட்பொருள் சுருக்கம் என்னும் இரண்டாம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரி ஹரி போல்.